ஓம்.
முருகா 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 முருகா. சித்தி விநாயக சுவாமிக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். திருப்பரங்கிரி தீரனுக்கு அரகரோகரா. செந்திலாண்டவனுக்கு அரகரோகரா. பழனியாண்டவனுக்கு அரகரோகரா. சுவாமி மலைக்குமரனுக்கு அரகரோகரா. காமியத்து அழுந்தி இளையாதே காலர்கை படிந்து மடியாதே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூபமைக்கு அணிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா ஏமவர் புயர்ந்த மயில் வீரா ஏமவர் புயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஏரகத்தமர்ந்த பெருமாளே.
சுவாமி மலை குமரனுக்கு அரகரோகரா. குன்றுதோராடும் குமரனுக்கு அரகரோகரா. திருத்தணிகை தீரனுக்கு அரகரோகரா. இருமலும் ரோகம் உயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே. இருளிவு விடாத தலைவலி சோகை எழு களமாலை இவையோடு பெருவயிரிலை எரிகுலை சூலை பெருவலி வேறு உள நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாய். வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வரும் ஒரு கால வயிரவராட வடிர் சுடர் வேலை விடுவோன். தருநிழல் மீதில் உரை முகிலூர்தி கருதிருமாதி மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் தனிமலை மேவு பெருமாளே. நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படி உனதாள்கள் அருள்வாயே. நினைத்தது தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனை பிரியாமல் கனத தத்துவமுற்றழியாமல் கதித்தனேத்திய சித்து அருள்வாய். மானேத்தர் பக்தர் தமக்கு எளியோனே மாதித்த முத்தமிழில் பெரியோனே ஜனித்த புத்திரரில் சிறியோனே திருத்தணி பதியில் பெருமாளே ராதித்த நேத்திய சித்து அருள்வாயே. திருத்தணி பதியில் பெருமாளே. பக்தியால் யானுனை பல காலும் பற்றிய மாதிரு புகழ் பாடி முத்தனமாறனை பெருவாழ்வே முத்தனமாறனை பெருவாழ்வே முத்திய சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமாதான சத்குணநேயா ஒப்பில்லா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சக்தி நிபாதா வித்தகா ஞான சக்தி நிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே முத்திய சேர்வதற்கு அருள்வாயே. வெற்றி வேலாயுத பெருமாளே. எதிரில்லாத பக்தி தன்னை மேவி இனிய தாழ் நினை பெயிரு போதும் இதய வாருதிக்குள் உறவாகி இதய வாருக்குள் உறவாகி எனதுளே சிறக்க அருள்வாயே. கதிர காம வேற்பில் உறைவோனே கனகமேருவத்த புய வீரா மதுரவாணி உற்ற களலோனே வழுதி கூனிமிர்த்த பெருமாளே. எதிரில்லாத பக்தி தன்னை மேவி இனிய தாழ் நினை பெயரு போதும் இதய வாருதிக்குள் உறவாகி எனதுளே சிறக்க அருள்வாயே. கதிர காம வேற்பில் உறைவோனே. பகலிரவினில் தடுமாறா பதிகுரு என தெளிபோதா ரகசிய முறை தனுபூதி ரத நிலைதனை தருவாயே. இகபரமதற்கிட இசையில் முத்தமிழோனே சக்கசிரகிரி பதிவேளே சரவண பவ பெருமாளே. பகலிரவினில் தடுமாறா பதிகுரு என தெளிபோதா ரகசிய முறை தனுபூதி ரத நிலைதனை தருவாயே. சரவண பவ பெருமாளே. இரவாமல் பிறவாமல் எனையாள் சர்க்குருவாகி பிறவாகி ஸ்திரமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சொல் குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. இரவாமல் பிறவாமல் எனையாள் சர்க்குருவாகி பிறவாகி ஸ்திரமான பெருவாழ்வை தருவாயே. குகனே சொல் குமரேசா அவிநாசி பெருமாளே. இரவு பகல் பல காலம் இயல் இசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திரு அருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அரணருள் சற்புதல்வானே அருணகிரி பெருமாளே. இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருஅருளை தருவாயே அருணகிரி பெருமாளே. ஏ அற்றை கிரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேன். வெற்றி கதி பேர்பை தொலை சீல காற்றோற்றுணர் போதா கச்சி பெருமாளே. அற்றை கிரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேன் கச்சி பெருமாளே. ஏ மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாய. நிதிய நித்தியமே என் நினைவு நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாளே மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாய கருவூரில் பெருமாளே. நீ தத்துவமாகி நேம துணையாகி பூத தயவான போதை தருவாய நாத துணியோனே ஞான கடலோனே நாத துணியோனே ஞான கடலோனே கோதற்றமுதானே கூடல் பெருமாளே நீ தத்துவமாகி நேம துணையாகி பூத போதை தருவாய கூடல் பெருமாளே. தீர பிணி தீர ஜீவா துமஞான ஊராட்சியதான போர்வா கருள்வாய பாரோர் கிரை சேய பாலாகிரிராஜ பேரால் பெரியோனே பேரூர் பெருமாளே. தீர பிணி தீர ஜீவா துமஞான ஊராட்சியதான ஓர்வா கருள்வாய பேரூர் பெருமாளே. காலனிட அணுகாதே காசினியில் பிறவாதே சீல அகத்திய ஞான தேனமுதை தருவாயே மாலையனே கரியானே மாதவரை பெரியானே நாலுமறை பொருளானே நாககிரி பெருமாளே. காலனிட தணுகாதே காசினியில் பிறவாதே சேலகத்திய சத்திய ஞான தேனமுதை தருவாயே நாககிரி பெருமாளே. நீ தத்துவமாகி நேம துணையாகி பூத தயவான போதை தருவாயே நாத துணியோனே ஞான கடலோனே நாத துணியோனே ஞான கடலோனே கோதற்றமுதானே கூடல் பெருமாளே. நீ தத்துவமாகி நேம துணையாகி பூத தயவான போதை தருவாயே கூடல் பெருமாளே. நீதான் எத்தனையாலும் நேடூழி கிருப்பையாகி மாதான தனமான மாஞான கழல் தாராய் வேதாமை துண வேளே வேரா சர்க்குணசீல ஆதார தொழியானே ஆரூரில் பெருமாளே. நீ தத்துவமாகி நேம துணையாகி பூத தயவான போதை தருவாய கூ நீதான் எத்தனையாலும் நீடூழி கிருபையாகி மாதான தனமான மாஞான கழல்தாராய் வேதா மைத்துண வேளே வீரா சர்க்குணசீல ஆதார தொழியானே ஆரூரில் பெருமாளே.
உம் இரவு பகல் பல காலம் இயல் இசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திரு அருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அரணருள் செற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே. ஏ கலை மேவு ஞான பிரகாச கடலாடி கடலேறி பலமாயவா பிதாதே பதிஞான வாழ்வை தருவா. மலை மேவு மாய குரமாதில் மனமேவுவால குமரேசா சிலை வேட சேவல் கொடியோனே திருவாணி கூடல் பெருமா பலமாயவாதில் பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாயே. திருவாணி கூடல் பெருமாளே. இருவினையின் மதிமயங்கி திரியாதே எழு நரகில் உழலும் சின்பு பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே பரவுள் தரிசனையை எந்தற்கு அருள்வாயே. தெரிதமிழை உதவு சங்க புலவோனே சிவனருளும் முருகா செம்பொன் கழலோனே கருணை நெறி புரியும் அன்பர்க்கு எளியோனே கருணை நெறி புரியும் அன்பர்க்கு எளியோனே கனக சபை மருவு கந்த பெருமாளே.
நாளும் மிகுத்த கனிவாகி ஞான நிறுத்தம் அதை நாடும் ஏழை தனக்கும் அனுபூதி ராசிதழைக்க அருள்வாயே. பூளையருக்கும் மதினாக பூணரளித்த சிறியோனே வேளை தனக்கு சிதமாக வேளமழைத்த பெருமாளே ஏழை தனக்கும் அனுபூதி ராசிதழைக்க அருள்வாய். வேளமழைத்த பெருமாளே ராசி தழைக்க அருள்வாயே. நாடி தேடி தொழுவார்பால் நாணத்தாக திரிவேனோ நாடி தேடி தொழுவார்பால் நாணத்தாக திரிவேனோ பாலை தேனோ தருள்வோனே ஆனைக்காவில் பெருமாளே பாட காதல் புரிவோனே பாலை தேனோ தருவோனே ஆனைக்காவில் பெருமாளே. அக்கரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனனவாகி அரணனவாகி அதனனவாகி அவர் மேலாய் அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி அவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமேதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வர வேணும். மக்கபதியாகி மருவும் பலாரி மகிழ் களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே. சக கணசகு தகு திமி தோதி திமியன ஆடும் மயிலோனே.
செகசன தகு திமி தோல் திமியனாடும் மயிலோனே திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இரு நிலமேதில் எளியனுவாள் எனது முன் ஓடி வர வேணும். பழமுதிர் சோலை மலை மிசை மேவு பெருமாளே எனது முன் ஓடி வர வேணும். முருகா. காரணமதாக வந்து புவி மீது காலனணுகாதி செய்து கதிகான நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாய். ஆர் அமுதமான தந்தி மணவாள ஆறு முகமாறிரண்டு விழியோனே சூரர் கிளை மாள வென்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமானே நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாய். சோலை மலை மேவி நின்ற பெருமாளே.